ஹலோ, வணக்கம். நம்ம வந்து இப்போ நம்ம தொடர்ல வந்து நாற்பத்தி நாலாவது வாரத்தில் இருக்கிறோம். வழக்கமாக வந்து நம்ம என்ன பண்ணுவோமோ அதில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். வழக்கமாக அந்த சார்ட் பார்ப்போம், அப்புறம் டேபிள்லாம் பார்ப்போம், அப்புறம் இண்டிவிஜுவலாக நம்ம என்னெல்லாம் ஹோல்ட் பண்ணியிருக்கிறோம் ஸ்டாக் அதை பார்ப்போம், க்ளோஸ் பண்ணியிருக்கிறத பார்ப்போம், அப்புறம் அதோட சார்ட் பார்ப்போம், அப்புறம் சம்மரி இண்டெக்ஸ் லெவலில் சம்மரி, அப்புறம் தேவைப்பட்ட அந்த சார்ட் இண்டு இண்டெக்ஸ் சார்ட் கூட பார்ப்போம். இதை நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடியது. முழுமையாக வந்து விளக்குவேன். அது ஏன் அப்படின்னா அப்போ தான் புதுசாக வரவங்களுக்கு புரியும் அப்படின்காக. இந்த முறை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் வந்து குறைஞ்ச நேரம் செலவு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காயின் ஆப்பில் வந்து கம்பேர் பண்ணி நான் வந்து காட்டலாம் அப்படின்னு இருக்கிறேன். அதனால் பார்ப்போம் என்ன எவ்வளோ நேரம் கிடைக்கிது அப்படின்ட்டு. இது வந்து இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு மூ மூணு பங்கு எடுத்துக்கிறோம் mutual fund. சும்மா ஒரு நான் large cap, small cap and mid cap மூணு எடுத்துருக்கோம். அப்புறம் இண்டெக்ஸு, அப்புறம் நம்மளோட போர்ட்ஃபோலியோ, இது மூணுத்தையும் வந்து நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் தான் வந்து ஒரு எஸ்ஐபி போட்டவங்களுக்கும் நம்மளோட போர்ட்ஃபோலியோ மாதிரி வச்சுருக்கவங்களுக்கும் என்ன வித்தியாசம் வருது அப்படின்ட்டு நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம ஆரம்பித்தது இப்போ டிசம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பித்தோம். அது மொதல் ஒரு ஏப்ரல் வரைக்கும் கீழே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே போச்சு. நம்மளோடதும் வந்து மேலே போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து கடைசியாக வந்து நம்ம பதிமூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம் நம்ம வந்து இருக்கிறோம். இதே நேரத்தில் ஒரு ஆள் எஸ்ஐபி போட்டிருந்தாங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி பதினேழு சதவீதம் வந்து கிடச்சிருக்கும். அப்புறம் நிஃப்டி வந்து போன வருஷத்துலேருந்து ரெண்டு புள்ளி எழுபத்தி நாலு சதவீதம் வந்து மேலே வந்து போயிருக்குது அப்படிங்கிறது காட்டுது. கீழே இது வந்து நம்ம நிஃப்டியோட சார்ட்டை வாரம் வாரம் பார்க்குறது. இப்போ இது போன வாரத்துக்கும் முந்தின வாரம் கீழே விழுந்ததப்போ அப்புறம் ஒரு ஒரு யூ அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து திருப்பி இப்போ மேலே வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மேலே இருக்க கோட்டுக்கு இப்போ கிட்ட வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் இந்த வாரம் இதை இங்கே கொஞ்சம் கன்சால்டேட் ஆகலாம் வரக்கூடிய காலத்தில். அதுக்கப்புறம் அது மேலே போகுதா கீழே போகுதான்னு அது வந்து முடிவெடுக்கும். இப்போ இது வந்து இது என்ன டேபிள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் வார வாரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது. அப்புறம் இது வீக்லிங்கிறது வந்து கம்பேர் பண்ணியிருப்போம் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும். அப்படி பார்க்கும்போது அதே வேல்யூ நம்ம அங்கே அப்டேட் பண்ணியிருந்த அதே வேல்யூ இங்கேயும் இருக்கும். பதிமூணு புள்ளி ஏழு. இது இதில் என்ன எக்ஸ்ட்ரா பார்க்கலாம் அப்படின்னா, போன வாரத்துலேருந்து எவ்வளோ வித்தியாசம்ட்டு கிட்டத்தட்ட சொல்லி வச்ச மாரி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் நம்ம இதுவும் போன வாரத்துலேருந்து கூடியிருக்குது. மியூச்சுவல் ஃபண்டும் கூடியிருக்குது, நிஃப்டியுமே கூடியிருக்குது. நம்ம லீடு எவ்வளோ வச்சுக்கிறோம் அப்படின்னா எட்டு புள்ளி அஞ்சு அஞ்சு தான் இருக்கிறோம். இப்போ பத்து பதினொன்றுலாம் இருந்த டைம்லேருந்து இப்போ இன்னும் வந்து லீடு இன்னும் அதிகப்படனால இது ஒரு ஒரு கோடி ரூபா வச்சுருக்கவங்க போர்ட்ஃபோலியோக்கு வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை விட இந்த ஒரு கடந்த எட்டு மாதம் ஒம்பது மாதத்தில் எட்டரை லட்ச ரூபா வந்து நீங்கள் அதிகமாக வந்து அதை விட எடுத்திருப்பீங்க, மியூச்சுவல் ஃபண்டோட போட்டிருந்ததை விட எடுத்திருப்பீங்க அப்படிங்கிறது வந்து இதை காமிக்குது. அப்புறம் இது நம்ம வார வாரம் பார்க்குறது. அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா இதான் மூணு mutual fund நம்ம எடுத்திருக்கிறது. நம்ம எடுத்த நேரத்தில் அது அறுபது, பதினஞ்சு, ஐம்பத்தோரு சதவீதம் கடந்த ஒரு வருஷத்தில் கொடுத்துருந்துச்சு. அதோட ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எல்லா இதுலேயும் பார்த்துருப்போம். இது வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். போன டேபிளில் நீங்கள் பார்த்ததை விட என்னென்ன ஸ்டாக்கு ஹோல்ட் பண்ணுறோம் என்ன ஏதுன்ட்டுலாம். ஐடி மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது.
எல்டிஎம் என்ட்ரி ஒரு எட்டு, பிடிசி ரொம்ப நாளாகவே வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அது ஒரு பதினாலு கிட்ட இருக்குது. அப்புறம் இங்கே ஃப்ளோரோ கெமிக்கல் ஒரு அஞ்சு புள்ளி வந்துருக்குது. அது நிறைய தடவை பத்து பன்னெண்டுன்னு டச் பண்ணி டச் பண்ணிவிட்டு இப்போ இப்போ திருப்பி இன்னும் ஒரு அஞ்சு கிட்ட இதாகிட்டு இருக்குது. டிசிஎஸ் இப்போது இப்போ தான் பாசிட்டிவில் வந்திருக்கு. டிசிஎஸ் ஏன் தனியாக சொல்லுதேன் அப்படின்னா அதுதான் இருபத்தி நாலு சதவீதம் நம்ம ஹோல்ட் பண்ணியிருக்கிறோம். இன்னொன்று ஃப்ளோரோ கெமிக்கல், இந்த ரெண்டு அதிகமாக ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃப்ளோரோ கெமிக்கல் ஒரு ஹை பிஇ ஸ்டாக்கு. அப்புறம் தங்கமும் வெள்ளியும் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம் பார்த்தா அது வந்து ரொம்ப கம் குறைய தான் நம்ம வச்சுக்கிறோம். வெள்ளி ஒரு கிட்டத்தட்ட எண்பதெல்லாம் தாண்டி போச்சு, எண்பது சதவீதம். இதுவும் ஒரு அறுபது கிட்ட வந்துச்சு. இப்போ எழுபத்தொம்போது அறுபது ஐம்பத்தாறு சதவீதத்தில் இருக்குது போனால் நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து. ஆனால் நம்மளோட இது வந்து நம்ம அப்போ என்ன நினச்சோம் அப்படின்னா அப்போவுமே ஓரளவு நிஃப்டி வந்து கன்சால்டேட் ஆகி இருந்துச்சு ஒரு மூணு மாதம். அதனால் நம்ம தங்கம் வெள்ளியில் வந்து அதிகமாக போடாமல் ஈக்விட்டியில் போட்டோம். அது இன்ன வரைக்கும் ஈக்விட்டி சைடில் போயிட்டு இருக்குது. தங்கமும் வெள்ளியும் மேலே போய்கிட்டே இருக்குது. இது அதோட ஸ்க்ரீன்ஷாட்டு, அப்புறம் அந்த ஃபண்டோட டீட்டெயில்ஸ் நம்ம போட்டுக்கிறோம். இது க்ளோஸ் பண்ணது, இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணது எவ்வளோ பர்சன்டேஜில் க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அதெல்லாம் வந்துருக்குது. மொத்தம் ரியலைஸ்டு profit இதெல்லாம் ஒரு பதினெட்டு சதவீதம் இருபது சதவீதம் ஆவரேஜாக பண்ணுவோம். சில ஸ்டாக்கை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன நாலு அஞ்சு மூணுன்னு அதில் கூட நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். அப்போ தான் ஓவர் டைவர்சிஃபிகேஷன் ஆகாது அப்படிங்காக. இது வந்து ரியலைஸ்டு profit. அதுக்கப்புறம் நம்ம சார்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அல்கம் இதை நம்ம வந்து இப்போ ஹோல்ட் பண்ணுறது கிடையாது, அதை நம்ம முன்னாடியே விற்றுட்டோம். இருந்தாலும் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக போட்டுக்கிறேன். அது கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. எஸ்கார்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாளாகவே இந்த அப்படி ஒரு ஏணியில் ஏறின மாதிரி ஏறிக்கிட்டு இருக்குது. அப்புறம் அந்த பாக்ஸை தாண்டி போகதான்னு பார்க்கணும். பாலாஜி பஜாரு அது வந்து ஒரு இப்போ தான் ஒரு ஸ்டெப்பு போட்டிருக்கு. அப்புறம் ஒரு பச்சை மிளகு திரி இங்கேருந்து திருப்பி அது வந்து மேலே நோக்கி போகணும். நம்ம இங்கே இந்த இடத்துல ஃபுல்லுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கன்சால்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் நிறைய இடத்துல கீழே இருந்த நேரம்னா நம்மகிட்ட வந்து பணம் வந்து இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பயன்படுத்திட்டோம் அந்த பணத்தை. அதனால் இதான் அந்த கோ ஊதால கோடு தான் வந்து நம்மளோட ஆவரேஜ். அதை தாண்டி போக ஆரம்பிக்கிறோம். இதுவுமே பத்து சதவீதம் நிறைய தடவை வந்துட்டு போச்சு. நம்ம புக் பண்ணல, நம்மளோட எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து இப்கா லேபு, இதுவும் பார்த்தோம் அப்படின்னா அந்த லைன்லேயே படுத்து கிடக்குது இந்த கோட்டு மேலே. இதுவும் எப்போ மேலே வரும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து எல்லாமே ஒரு இது காத்துக்கிட்டு இருக்குது. அந்த பேட்டர்னில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெரியும். இது எஸ்பிஐ மட்டும் அது வெளியே போயிருச்சு. மிச்சம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல செய்திக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது. அது அந்த நல்ல செய்தி கிடச்சதுக்கப்புறம் அது வந்து அதோட திசையை வந்து திருப்பி மேலே நிலைக்கு போகலாம். அப்புறம் குஜராத் ஃப்ளோரோ, இதை முன்னாடி நம்ம சொன்னது இதுதான் அஞ்சு சதவீதத்தில் இருக்குது. இது நம்ம இன்னும் இன்னும் நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். அது என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். எல்டிஎம் என்ட்ரி இது நம்ம பக்கா பக்கவாட்டில் ரொம்ப நாளாக போச்சு. இப்போ பெரிய பச்சை மிளகு அடிச்சிருக்கு. ஏன்னா போன வாரம் எல்லா ஐட்டமே வந்து ஒரு பச்சை மிளகு அடிச்சிச்சு. இங்கே டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பச்சை அடிச்சிருக்குது. வால்யூமை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது மற்ற நா சாதாரண நாட்களில் எவ்வளோ இருக்குது, அந்த கடைசியாக உள்ள நாளில் போன வாரத்தில் எவ்வளோ வால்யூம் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். இது இன்னும் இந்த கோடை தாண்டி போகும்போது நம்ம கொஞ்சம் பயங்கரமாக போகும். இது சன்ஃபார்மா, இது நம்ம வந்து நம்ம இந்த ஸ்டாக் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கல. ஆனால் இது எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் போன வாரத்து ஒரு ரெண்டு மூணு வாரம் முன்னாடி இந்த ஒரு பச்சை மிளகு திரி வரும்போது நம்ம இதில் ஒரு கொஞ்சம் பணம் பார்த்தோம். அப்புறம் இதிலலாம் நம்ம இன்னும் பணம் பார்க்கல.
ஆனால் உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக போட்டிருக்கேன். இது இன்னும் வந்து இது இதாகும். அப்புறம் இதை தாண்டி போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வெளியே போகும். இது வாரம் வாரம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் என்ன ஆயி ஆகுது அப்படின்ட்டு. மீடியா மட்டும்தான் ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்குது. மிச்சம் எல்லாமே வந்து நல்ல பாசிட்டிவாக இருக்குது. இல்லை ஐடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒம்பது சதவீதம் இதாக இருந்துச்சு. நம்ம ஐடி நிறையா இருந்தனால நம்ம போர்ட்ஃபோலியோ நல்லா வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து கூடலை. போன நேற்று டிசிஎஸ் வந்து ஒரு ஒரு சதவீதம் கிட்டே இறங்கிருச்சு. மற்றபடி அவ்வளோதான். நம்ம ஒரு ரெண்டு ஸ்டாக் மூணு ஸ்டாக் தான் வச்சுக்கிறோம் ஐடியில். இப்போ ஐடியில் ஆனால் டிசிஎஸ் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிறோம். அப்புறம் இது ஹெல்த் கேரு, அப்புறம் பேங்கு அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லாமே நல்லா பாசிட்டிவாக இருந்திருக்குது. கீழே இன்னொன்று வந்து கன்சால்டேட்டடாக ஒன்று போட்டிருக்கேன். அக்ரிகேட்டட்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா கன்சால்டேட்டட் கிடையாது, அக்ரிகேட் அப்படின்னா போன மொதல் வாரத்துலேருந்து தொடர்ந்து வந்து இது கேல்குலேட் பண்ணிட்டு வரும் இந்த டேபிளில். அப்படி பார்க்கும்போது பேங்கு தான் வந்து இன்னும் பா போய்கிட்டு இருக்குது நம்ம ஆரம்பித்த வாரத்துலேருந்து. மிச்சம் எல்லாம் இன்னும் ஒரு நெகட்டிவ் இதில் தான் வந்து போய்கிட்டு இருக்குது. முக்கியமான விஷயத்த நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பேங்கு இந்த நான் மூணுக்குள்ளதை இது எதுக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா நம்ம அந்த காயின் ஆப்பில் செக் பண்ணும்போது உங்களுக்கு இதை வந்து நான் இது பண்ணுவேன். பேங்கு இது ஓவராலு, இது ப்ரைவேட்டு, இது பிஎஸ்சி பேங்கு, இது எல்லாமே பார்த்தா உங்களுக்கு தெரியும். போன வாரமே ஒரு ரெண்டு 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 புள்ளி ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு நாலு புள்ளி நாலு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்று புள்ளி அஞ்சு, கிட்டத்தட்ட நாலுல நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் கிட்ட ஏறி இருக்குது. இது நம்ம இண்டிவிஜுவலாக உள்ள ஸ்டாக்கு. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இண்டிவிஜுவலாக உள்ள இண்டெக்ஸ் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப நேரம் ஆயிரும். நம்ம வந்து அடுத்து நம்ம காயின் ஆப்புக்குள்ளே போய் வந்து நம்ம செக் பண்ணி போய் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ காயின் ஆப்போட ஜீரோத்தாவோட காயின் ஆப்பில் இருக்கிறோம். இதில் எந்த பக்கத்துக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம குலதை வந்து நமக்குள்ளேயே வந்து நம்ம எப்போதுமே வந்து ஒப்பிட்டு பார்த்துட்டு இருக்கோமே அந்த மூணு பங்கு ஃபண்டு கூட. அதனால் நம்ம வந்து எல்லாரோடையும் சேர்ந்து எப்படி மற்றவங்க எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் எட்டி பார்ப்போம் அப்படிங்காக வந்து உங்களுக்கு இந்த காயின் ஆப்பில் வந்து காட்டலான்னு இருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஃபண்டில் வந்து எக்ஸ்ப்ளோருங்கிற இப்போ பக்கத்தில் இருக்கிறோம். காயின் ஆப் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது தெரியும். மற்ற ஆப்னாலும் நீங்கள் அதில் போய் பார்க்கலாம். இதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஈக்விட்டியை செலக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா ஈக்விட்டி டெப்ட்டு எல்லாமே இருக்குது. டெப்ட்டுனா அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏழு எட்டு சதவீதம் டெப்ட் ஃபண்டில் இருக்கும். ஹைப்ரிடுங்கிறது எல்லாம் சேர்ந்தது. அப்போது கோல்டு எல்லாம் மிக்சட் ஆகி வரும் மற்றதில். அதனால் நம்ம இதில் ஈக்விட்டி மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஸ்மால் மிட் கேப்னு எதுவுமே நம்ம பிரிக்க போகிறது கிடையாது. இதை வச்சுட்டு இப்போ நம்ம வந்து ஃபில்டர் அப்ளை பண்ணலாம். இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா லாஸ்ட்டு ஒன் இயர் அப்படின்னு ஒன்று கொடுக்க போகிறேன். கொடுத்ததுக்கப்புறம் என்ன வருது அப்படின்னா இதில் ஜீரோன்னு இருக்குது. அதாவது லாஸ்ட்டு ஒன் இயராக என்னெல்லாம் இருந்துச்சோ எல்லா ஃபண்டோட பேரும் காட்டும். மொத்தம் எவ்வளோ ஃபண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூறு ஃபண்டு இருக்குது. இல்லை நீங்கள் எந்த ஃபண்ட்லனாலும் நீங்கள் பணம் போடலாம். எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபண்டை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. mutual fund இவ்வளோ ஃபண்டு இருக்குது. எல்லோரும் ஒரு இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மொதல் எடுத்தவொடனே சிஏஜிஆர், அதாவது சிஏஜிஆர் அப்படின்னா வருஷ வருஷம் நமக்கு வந்து என்ன ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. நம்ம வந்து ஆரம்பித்து ஒரு வருஷம் கூட இன்னும் முடியலை. அதனால் வந்து அதுக்கு மற்ற இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணால் வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் இதை ஒரு வருஷம் அப்படின்னு வச்சுட்டு முதல்ல இருபத்தஞ்சி சதவீதம் வந்து போட்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டு எல்லாமே வருது. நம்ம மேலே போய் கொஞ்சம் ஃபில்ட்ரு போட வேண்டியது இருக்குது. அந்த ஈக்விட்டி ஃபில்ட்ரு காணும். இப்போ ஈக்விட்டி போய் போடும். இப்போ ஈக்விட்டி ஆட் பண்ணிட்டோம். இப்போ என்ன வருது? No fund, no result, no result found அப்படின்னு வருது. அப்படின்னா ஏன் அப்படின்னா நமக்கு வந்து எந்த ஒரு ஃபண்டுமே கடைசி ஒரு வருஷத்தில் இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே கொடுக்கல. என்ன ஃபண்டுனா ஈக்விட்டி ஃபண்டு. சரி, நம்ம கொஞ்சம் இறங்கி வரலாம் அப்படின்னா இருபத்தஞ்சி இருபது சதவீதம் இருபது சதவீதத்தில் ஏதாவது வந்திருக்கா பார்த்தா ஒன்றுமே வரலை. அடுத்து பதினஞ்சு சதவீதம் போகலாம். பதினஞ்சு சதவீதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபண்டு இருக்குது. இந்த வருஷம் கடைசி ஒரு வருஷத்தில், நம்ம கூட ஒரு வருஷம் முடியல இருந்தாலும் இதில் காட்டுறேன். கடைசி ஒரு வருஷத்தில் இந்த ரெண்டு ஃபண்டு, அதாவது நாலு இருக்குது. அதில் வந்து ஒன்று குரோத்து, இன்னொன்று ஐடிசிடபிள்யூன்னு சொல்லுவாங்க. அதாவது அது என்னென்னா ஜீரோத்தா இதிலே போய் பார்த்தேன். ஐடிசிடபிள்யூ அப்படிங்கிறது என்னென்னா இன்கம் டிஸ்ட்ரிபியூஷன் கேபிட்டல் வித்ட்ராவல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனு. அப்படின்னா உங்களுக்கு டிவிடெண்ட் வந்து அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக தான் வந்து ஒரு இது. குரோத் ஃபண்டுங்கிறது அதிலே பணம் இருக்குதும். அதை நீங்கள் வந்து அப்படியே வந்து க்ரோத் அது பேருக்கு ஏற்றபடி அது வந்து அந்த ரீஇன்வெஸ்ட் ஆகிற மாதிரி அந்த பணம். ஆனால் நீங்கள் டிவிடெண்டில் உள்ளது உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குது. சரி, இந்த ஃபண்டை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்ப்போம். இப்போ நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பதினஞ்சு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் கிட்டத்தட்ட பார்டரில் பதினஞ்சு தாண்டி இருக்குது. இதாக இருக்குது. இதை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியல் செக்டார் வந்து அறுபத்தாறு சதவீதம் வச்சுருக்காங்க. அது அது போக திருப்பி ப்ரைவேட் பேங்குன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பதினேழு சதவீதம். அப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே இந்த ரெண்டு மட்டும் எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு சதவீதம் நம்ம இதுதான் வச்சுக்கிறோம். இதை வந்து அதனால தான் உனக்கு உங்கள் போன இதில் காமிச்சேன். ஒரு பேங்க்லேருந்து உள்ளது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்கை ஹோல்டு அதிகமாக ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து ஃபண்டு வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்குது அப்படிங்கிறத தான் காமிக்குது இது. இப்போ அடுத்ததாக இன்னொரு இதில் ஏசியன்லேயும் போய் பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பதினேழு சதவீதம் பதினேழரை சதவீதம் கிட்ட கொடுத்துருக்கோம். அப்போ இது யா என்ன இவங்க ஹோல்டு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா ஃபாரின் செக்யூரிட்டி அதிகமாக வச்சுருக்கிறாங்க. ஃபாரின் செக்யூரிட்டினா வெளிநாடுகளில் முதலீடு அதிகமாக பண்ணியிருப்பாங்க. அந்த தைவான் அதுமாரி சில வெளி வெளிநாட்டு முதலீடுகள்லாம் பண்ணியிருப்பாங்க. அதனால் அலிபாபா இதெல்லாம் சைனீஸ் கம்பெனி, அப்புறம் சாம்சங் கொரியர்னு இதுமாரி வந்து வெளிநாட்டு முதலீடு வந்து அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு சதவீதம் அவங்க வெளிநாட்டுக்குள்ளே தான் வச்சுக்கிறாங்க. இதனால் இந்த ஸ்டாக் வந்து நல்லா பண்ணியிருக்கு. அப்போ இதை வந்து நம்ம டேரெக்டாக கம்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து இந்தியாவுக்குள்ளது. சரி, இப்போ நம்ம இதை பார்த்தாச்சு. இப்போ பத்து சதவீதம் பார்க்கலாம். பத்து சதவீதத்தில் பார்த்தோமோ அப்படின்னா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நம்மளோட இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்ஃபோலியோ கிட்டத்தட்ட பதிமூணு பதினேழு அப்படின்னு மாறி மாறி வந்துட்டு இருக்கு. இந்த வாரத்தில் பதிமூணு கிட்ட தான் வருது. அதனால் நம்ம அதே வந்து பார்த்துக்கலாம். இப்போ பத்துக்கு மேலே பார்க்குறோம். இதே ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். மோத்திலால் இருக்கட்டும், அது போக மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு மேலே டோட்டல் பார்க்கலாமா? இருபத்தி ஏழு. இதில் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு இருக்கும். அப்போ இதில் டிவைடட் பை டூ போட்டிங்க அப்படின்னா ஒரு பதிமூணு ஃபண்டு கிட்ட காட்டுது. ஏற்கனவே ரெண்டு ஃபண்டு நம்ம பார்த்துட்டோம். பதிமூணு, அப்போ பதினோரு ஃபண்டு வந்து காட்டுது. இந்த பதிமூ பதினோரு ஃபண்டு என்னலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா business cycle, பேங்கிங்கு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் லாஜிஸ்டிக்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஒவ்வொரு இது கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட துறையை வந்து அதிகமாக வந்து அவங்க வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பேங்கிங் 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 தான் வரும். ஏன்னா நான் காமிச்சேன் இதுக்கு முன்னாடியே, போன ரெண்டு வாரம் மட்டுமே பேங்கிங் மட்டும் அஞ்சு சதவீதம் கிட்ட கூடியிருக்குது. இதனாலேயே அவங்க வந்து நம்மளோட லீடு வச்சுட்டாங்க. என்னதான் இருந்தாலும் வச்சது வச்சது தான் லீட்ரு வந்து அவங்க நம்மளோட நல்லா பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதா இருக்குது. நான் உங்களுக்கு நேரத்தை செலவு மிச்சம் பண்ணதுக்காக இதெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன் ஏற்கனவே. அப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பதினோரு சதவீதம். அதுக்கப்புறம் இது இது நம்ம ஏற்கனவே பார்த்தது. இது டாட்டா, டாட்டாவில் பார்த்தீங்கன்னா பதினொன்று. நம்ம இன்னும் முழுமையாக ஒரு வருஷம் முடியல, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா போன வருஷம் செப்டம்பரில் தான் வந்து அது வந்து பீக்கில் இருந்துச்சு. அதிலிருந்து நம்ம ஆரம்பித்தது டிசம்பரில். அதனால் டேரெக்டாக கம்பேர் பண்ண முடியாது, நம்ம டிசம்பரில் தான் கம்பேர் பண்ணலாம் கடைசி ஒரு வருஷக்குள்ளது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி, கோடாக் பேங்கு எல்லாமே இருக்குது. ஃபினான்ஸில் தான் அதிகமாக வச்சு வைப்பாங்க. நான் எந்தெந்த ஃபண்டுலாம் அதில் வந்து ஒரு பதினோரு சதவீதம் பன்னெண்டு சதவீதத்தில் வந்து நிற்கிதோ அது எல்லாமே அதிகமாக இருக்கும். இது வந்து பேங்க்கு கிடையாது, அதுக்கு பதிலாக ஐடி அதிகமாக வச்சுக்கிறாங்க. அப்புறம் பிளாஸ்டிக்கு, கன்சியூமர்னு சில கொஞ்சம் வித்தியாசமான துறைகள்லாம் எடுத்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸ் சைக்கிள் அப்படின்னு போட்டு இருக்குது. இது ஃபினான்ஷியல் சர்வீஸு. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்ஸு, நான் பேங்கிங் இதுதான் அதிகமாக இருக்கும். அப்போ இதில் வந்து என்ன தெரியுது அப்படின்னா எந்த ஒரு ஃபண்டுமே பத்து சதவீதத்துக்கு மேலே கடந்த ஒரு வருஷத்தில் கொடுக்கல mutual fund. ஆனால் நம்மளோடது ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது. இதோட நல்லாலாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. கொடுத்த ஃபண்டும் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அது வந்து அதிகபட்சமாக வந்து அது பேங்க்கில் போட்டிருந்த இதாக தான் இருக்குது. அதுதான் வந்து நம்ம ஃபில்டர் போட்டு பார்த்ததில் இதான் தெரியுது. இது போக நீங்கள் கோல்டு போனீங்கன்னா கோல்டு வந்து எல்லா ஸ்டா இதுவுமே நல்லா கொடுத்துருக்கும். எங்கே இருக்குது? டெப்ட்டு கிடையாது. அதர்ஸ் கோல்டு ஃபண்ட்லாம் நல்லாவே இதாக இருக்கிறோம். இது கோல்டுக்கு தனியாக செக்ஷன் இல்லை. சரி, அவ்வளோதான் இந்த வீடியோவில். இந்த வாரம் கொஞ்சம் எல்லா ஏற்கனவே தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு இதாக இருக்கட்டும் அப்படிங்காக இந்த இதை உங்களுக்கு கம்பேரிசன் வந்து காமிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா ரொம்ப சந்தோஷம். பயனுள்ள தகவல் இருக்கா அப்படிங்கிறத வாங்கலாம். எல்லோரும் நிறைய பேர் நான் யூஸ் பண்ணுற எக்ஸலையும் நிறைய பேர் கேட்குறாங்க. அது வந்து நான் ஒரு டெம்ப்ளேட் மாதிரி ரெடி பண்ணி நான் வரக்கூடிய நேரத்தில் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ இந்த வாரம் என்னால் கொடுக்க முடியல, வரக்கூடிய வாரங்களில் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். எல்லோரும் பயனடையணும்னு வாழ்த்துக்கள்.